ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்று உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சமையல் கொஞ்சம் சொல்லுங்களேன். எங்கள் வீட்டில் இன்னும் சமைக்கலை, இனிமேல் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி என்ன செய்யலாம் அத்தையை நீங்களே சொல்லுங்கள். ஆனால் நான் தோசை வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறேன். உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும், என்ன டிஃபன் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேவா? டெய்லி நம்ம ஷேர் பண்ணிக்கலாமா? உங்கள் வீட்டில் என்ன சமையல், எங்கள் வீட்டில் என்ன சமையல், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, நான் என்ன சாப்பிட்டேன், ஷேர் பண்ணிக்கலாமா? கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் சொல்லுங்கப்பா. காலை டிஃபன், மதியம் லஞ்ச், இரவு டின்னர். ஓகே, அதுக்கு மேலே சாப்பிட்றவங்க கூட சொல்லலாம். ஓகேவா? ஓகே, பாய். கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? I love you friends, I like you friends, I miss you friends. Bye.